G seven செய்திகள். G seven செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி நூற்றி ஐம்பத்தி ஓராவது வட்ட பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம். சென்னை தெற்கு மாவட்ட மதுரவாயல் தெற்கு பகுதி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வட்டம் பாகநிலை முகவர்கள் பி எல் ஏ இரண்டு மற்றும் பாகநிலை குழு உறுப்பினர்கள் பி எல் சி ஆலோசனை கூட்டம் போரூர் தனியார் திருமண மண்டபத்தில் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வட்ட செயலாளர் மோசஸ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி மற்றும் மதுரவாயல் தொகுதி பொறுப்பாளர் பி டி பாண்டிசெல்வம் கலந்து கொண்டு ஆலோசனை மற்றும் சிறப்புரையாற்றினார்கள். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் அருணாச்சலம், பகுதி துணை செயலாளர் பால் பாண்டியன், மதுரவாயல் இளைஞரணி துணை அமைப்பாளர் நூற்றி ஐம்பத்தி ஓராவது மாமன்ற உறுப்பினர் சங்கர் கணேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் விஜயன், சேகர் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி வட்டக்கழக அணிகள் அமைப்பாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என ஏராளமான திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
மதுரவாயல் தொகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் எப்படியெல்லாம் இன்றைக்கு பணிகளை கவனிக்க வேண்டும், வெற்றி பெறுவதற்கு எப்படிப்பட்ட களப்பணியை ஆற்ற வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றுவதற்காக பாண்டிசெல்வம் அவர்கள் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவருக்காகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம், அவர்தான் இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று படித்து நாம் தேர்தலை சந்திப்போம் என்று சொன்னால் திமுக கழகம் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பவள விழாவை முடித்திருக்கிற ஒரு இயக்கம். பவள விழாவை முடித்துவிட்டு இன்றைக்கு அடுத்த நூற்றாண்டு விழாவை நோக்கி நடைபெறுகிற ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது மாநில கட்சிகளில் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் தேர்தலை நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் அருணாச்சலம் அவர்கள் பேசுகிற போது சில கருத்துக்களை இன்றைக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள், வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால் நூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் வட்டம் என்பது திமுக கழகத்துடைய கோட்டை. கோட்டையாக இருக்கிற திராவிட கழகம் அறிவிக்கிறது தேர்தல் பணியை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் சேர்ப்பதற்காக இன்றைக்கு தேர்தல் கமிஷன் அறிவிக்கிற போது அதற்காக ஒரு கூட்டம் பகுதி கழகத்தின் சார்பில், வட்டக்கழகத்தின் சார்பில் எல்லோரையும் அழைச்சி பிஎல்ஏ டூ எல்லாரையும் அழைச்சி ஒரு கூட்டம் போட்டு உங்க எல்லாம் களத்தில் இறங்கி அந்த கேம்ப் நடக்கிற போது எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு உங்களுடைய வழிநடத்துகிற வட்டக்கழக செயலாளர் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு களப்பணியாற்றுவது யார்? களப்பணியில களத்தில் போய் வேலை செய்யறது யார்? பிஎல்ஏ டூ வாகன நிலை முகவர்கள். நீங்க வந்து தனியா போயிட்டு இதை சாதிக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமா முடியாது. அதற்காக உங்கள் கீழே ஆயிரம் ஓட்டுக்கு சொன்னா பத்து பேர், நூறு ஓட்டுக்கு ஒரு வாய் ஒருத்தர், ஆயிரத்தி அறுநூறு ஓட்டுக்கு சொன்னா பன்னெண்டு பேர் போட்டுருக்கேன். உங்களுக்கு வசதி வாய்ப்பு ஏற்றபடி கழகத்துடைய விசுவாசிகளாக பார்த்து போடுங்கள், கழகத்தின் மீது பற்று கொண்டவர்களாக பார்த்து போடுங்கள். நாம் என்ன நினைக்கிறோமோ, தலைவர் என்ன நினைக்கிறார்களோ அந்த நினைவு அப்படி.